சடை மணி வர்த்தக விளம்பரம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு சீல்டு வழங்குவார் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் திரு திரு கே அப்பு அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களும் ஈசன் குரூப்ஸ் காயக்காடு அவர்கள் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு வெற்றி கேடயங்களை வழங்கி சிறப்பி. தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அம்பரம்பட்டி வழுதி சுரேஷ் கண்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் ஐயனார் குழு வீரர்கள் உதவி தயாராகிவிட்டார்கள். அன்னை மாலை மரியாதை யாருன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப வீரர்கள் ஒரு நிமிஷம் முன்னாடி வந்துருங்க. இருபத்தி ஐந்து. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோயில்பட்டியை சேர்ந்த அழகு நாச்சியம்மன் கோயில் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எங்களது அழைப்பில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற களப்பக்காடு கே சி சி நண்பர்கள் சார்பாக எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு அண்டா சேர் வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். சிறப்பு பரிசுகளை களப்பக்காடு கே சி சி இளைஞர்கள் சார்பாக வெற்றி கோப்பைகள், அண்டா சேர் மற்றும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அதை கேட்டாச்சு கேட்டாச்சு. ரைட். தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் வம்பரம்பட்டி வழுதி சுரேஷ்கண்ணன் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டி. புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ ஆலமரத்து முனீஸ்வரர் கோயிலுடைய களப்பக்காடு கிராம பொதுமக்கள் மற்றும் கேசிசி இளைஞர்கள் சார்பாக இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வம்பரம்பட்டியை சேர்ந்த வழுதி சுரேஷ் கண்ணன் அவரது காரி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தவை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் ஐயனார் கோயில் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அம்பரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த மாட்டிற்கு திரு ஆர் கிட்டு சேர்வை நினைவாக வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் சிறந்த மாட்டிற்கு ஆர் எம் வி குரூப் சார்பாக வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் சிறந்த மாட்டிற்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர இலக்கிய செயலாளர் அடுக்கு கேரியர் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் சிறப்பு பரிசாக திரு கே அப்பு ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் அவர்கள் சார்பாக சீல்டு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் ஈசன் குரூப்ஸ் காயக்காடு சார்பாக கேடயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். ரஞ்சித் நினைவாக ரஞ்சித் வீர விளையாட்டு கழகம் சார்பாக வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பாரத் வாட்ச் கம்பெனி சார்பாக ஒரு சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
டவர் கட்டாகி கட்டாகி வருதுண்ணே. கட்டாகி கட்டாகி வருது. லைவ் போயிட்டு தானே இருக்கு,
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு வென்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வம்பரம்பட்டியை சேர்ந்த வழுதி சுரேஷ்கண்ணன் அவரது காரி காலை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
போயிட்டு தான் இருக்கு, லைவ் போய்கிட்டு தான் இருக்கு, லைவ் போகுது, போயிட்டு தானே இருக்கு, போயிட்டு தான் இருக்கு,
எல்லாரும் ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க, அமைதியா இருக்க.
போகுது, லைவ் போயிட்டு தானே இருக்கு.
முதல் சுற்று அமைதியா இருக்க. எல்லாரும் ஜோரா ஒரு விசிலடிச்சு கைதட்டுங்க பாப்பா. பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் யாரும் ஆண்கள் செல்ல வேணாம். பெண்களுக்கு மேடைக்கு முன்னாடி இடது பக்கத்துல பெண்கள் பக்கம், அங்க யாரும் ஆண்கள் செல்ல வேண்டாம் என்பதை விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுவார்கள். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டு எங்க பாத்துருவா? வீரர்கள் வீரர்கள் தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் களப்பக்காடு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ ஆலமரத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று இருக்கின்ற வம்பரம்பட்டியை சேர்ந்த வழுதி சுரேஷ் கண்ணன் அவரது காரி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகாமையில் உள்ள ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்கள் ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். மாடு களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். இதற்கு அடுத்தபடியாக களம் இறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோயில் பட்டியைச் சேர்ந்த அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியாளர் சார்பாகவும் அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கி எல்லாரும் ஜோரா விசாரிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. முதல் சுற்று நிகழ்ச்சியில தற்சமயம் களம் கண்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் களப்பக்காடு ஸ்ரீ ஐயனார் ஆலமரத்து முனீஸ்வரர் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வம்பரம்பட்டியை சேர்ந்த மருதி சுரேஷ் கண்ணன் அவரது காரி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படியும் முடித்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே கோயில் நிர்வாகி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடு பற்றி கரையப்படுகிறது.
கமிட்டியாளர்கள் கவனத்திற்கு அந்த அடுத்ததாக களமிறங்க உள்ள காளையை அந்த வீரர்களை வந்து மெடிக்கல் செக்கப்புக்கு அனுப்பி வைங்க சார்.
அப்ப அடுத்து களமிறக்கப்பட வேண்டிய அழகு நாச்சியம்மன் கருப்பர் கோயில் பற்றி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோயில் பற்றி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா முழுக்க முழுக்க அரசு விதிகளுக்கு உட்பட்டு கிராம பெரியவர்கள் கேசிசி இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
புதுக்கோட்டை மாவட்டம் களப்பக்காடு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ ஆலமரத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய இருபத்தி ஓராம் ஆண்டு பொங்கல் திருநாளை முன்னிட்டு மிக சிறப்பான முறையிலே முதல் சுற்று நிகழ்ச்சிகளை களம் கொண்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வம்பரம்பட்டியை சேர்ந்த வருதி சுரேஷ் கண்ணன் அவரது காரி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எங்க பாத்துருவா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்க. வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவான் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளை வீரர்களா? காளையா காளை வீரர்களா? சிறப்பு பரிசாக சிறந்த மாட்டுக்கு வெற்றி கோப்பைகளை ஆர் கிட்டு சேர்வு நினைவாக வெற்றி கோப்பை மற்றும் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக ஒரு மாட்டிற்கு ஆர்எம்இ குரூப் சார்பாக மற்றும் சிலம்பரசன் அவர்கள் சார்பாக கேடயங்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கேசிசி களப்பக்காடு நண்பர்கள் சார்பாக அண்டா சேர் மற்றும் வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகர இலக்கிய அணி செயலாளர் அடுக்கு கேரியர் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் கேடயமாக சிறந்த மாட்டிற்கு சீல்டு வழங்குவோர் திரு கே அப்பு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் ஈசன் குரூப் சார்பாக காயக்காடு அவர்கள் சார்பாக சீல்டு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் வாட்ச் கம்பெனி திரு என்ன வாட்ச் கம்பெனி பாரு, வாட்ச் கம்பெனி சார்பாக ஒரு சோறு கடிகாரம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த நம்மளோட Bharat watch company bus stand அருகில் அவர்கள் சார்பாக ஒரு சுவர் கடிகாரம், ரஞ்சித் நினைவாக ரஞ்சித் வீர விளையாட்டு கழகம் சார்பாக வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகைகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. அண்ணே, இதுல இதுல சவுண்ட் இல்லாம அண்ணே அண்ணே இதுல சவுண்ட் இல்லாம இருக்க முன்னாடி நிக்கிறது கொஞ்சம் சவுண்ட் இல்லாம கிட்ட வானே. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார். பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ ஆலமரத்து முனீஸ்வரர் ஆலய பூசாரி சார்பாக வல்லத்தாராக்கோட்டை பூசாரி அவர்களுக்கு பொன்னாடு பத்தி கரைக்கப்படுகிறது. ஆலமரத்து முனீஸ்வரர் ஆலய பூசாரி சார்பாக வல்லத்தாராக்கோட்டை பூசாரி அவர்களுக்கு பொன்னாடு பத்தி கரைக்கப்படுகிறது.
அப்ப சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோவில்பட்டி அழகநாட்சி அம்மன் கோயில் மருத்துவ பரிசோதனை வந்திருக்க. காலதாமதம் பண்ணாதீங்க, மருத்துவ பரிசோதனை வந்துருங்க. ஒரு சுற்றுக்கு முன்னாடியே மருத்துவ பரிசோதனை வந்துருங்க. விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் களப்பக்காடு ஆலமரத்து முனீஸ்வரர் கோவில் பொங்கல் உற்சவ விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி ஓராம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வம்பரம்பட்டி வலித்தி சுரேஷ் கண்ணன் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
அழைப்புகளை ஏற்று வரவிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வர்த்தக விளம்பரம் ஆனால் கொஞ்சம் சலங்கை அவர்களுக்கு விழா மணியண்ணன் அவர்களுக்கு பொன்னாடு பத்தி கரைக்கப்படுகிறது.
இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் உள்ள உட்காந்துருக்காங்க, உங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்தி விடுங்க. அவங்க வந்து மைதானத்துக்குள்ள உட்காந்துருக்கவங்கள வெளியில போக சொல்லுங்க. மைதானத்துக்குள்ள இருக்க அந்த குழந்தைங்க பசங்க எல்லாம் வெளியில போக சொல்லுங்க சார். கமிட்டி
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
காவல்துறையினர்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காவல்துறையினர் அந்த மைதானத்துக்கு உள்ள உட்கார்ந்துருக்காங்க கீழே சின்ன பசங்க, அவங்க எல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க சார். யாரையுமே உள்ள அலோவ் பண்ணாதீங்க.
அப்ப
அதாவது நிகழ்ச்சியை பாக்குறதுக்கு வந்து பேரிகார்டுக்கு வெளியில உட்கார்ந்து மட்டும்தான் அலோவ் பண்ணணும், மத்தவங்க யாரும் உள்ள வர வேண்டாம். உள்ள உட்கார்ந்துருக்கவங்க அனுப்பிச்சு விடுங்க.
தற்சமயத்திலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு
பாஸ்வேர்டு கேக்குது, பாஸ்வேர்டு கேக்குது.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் வம்பரம்பட்டி வலித்தி சுரேஷ் கண்ணன் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் பிடித்து நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு தாய் கிராமம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் இணைந்த ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காட்டுங்க லைவ் முதல்ல
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காட்டுங்க வாங்க. இதை மாட்டி கழட்டி கழட்டி காமிக்கிறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் வம்பரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாங்குங்க, காட்டிக்கிட்டு
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலையில் உரிமையாளர் வழுத்தி சுரேஷ் கண்ணன் ஓட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காட்டிக்கிட்டே வாங்குங்க. கழட்டுங்க, கழட்டுங்க,
சீட்டி அடியுங்க, சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கழட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா பழுதி சுரேஷ் கண்ணன் அவர்களது காலை.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்திடப்பட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்திடப்பட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கின்றோம்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா
அண்ணே வரட்டா? இன்னொரு இன்னொரு மேல கேமரா காலியாச்சிட்டு
பம்பரப்பட்டி வழுதி சுரேஷ் கண்ணன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வாங்க.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஜே எஸ் நண்பர்கள் இணைந்து ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனா அது வாங்க, கேமரா வருதான்னு பாருங்க. மேல கட்டாய கட்டாயம் வந்து போதா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா
கையை வச்சு மறைக்கிறேனா?
லதா ஆடியோஸ் மைக் செட்காரனே, சவுண்டு இனி ஃபுல்லா சவுண்ட் வச்சிருக்கனே.
கையை வச்சு மறைக்கிறேனே.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கட்டாதா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல கட்டா கட்டா ஆகாதா?
காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை மாட்டை விடிப்போம் என்ற ஏக்கமா, இல்லை களப்பக்காடு மண்ணின் மக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை காமிச்சது கட்டா இருக்கா இல்லையா? கை காமிச்சது, கை காமிக்கிறேன் பாருங்க. கை கை காமிக்கிறேன் பாருங்க, நல்லா இருக்கா?
அவர் கை காமிக்கிறாரு.
கேமரால காமிக்கிறேன்னு சொன்னேன், அவர் அவர் கை காமிக்கிறாரு. இது கட்டாதுல
அவர் கை.
தற்சமயம் ஆடுகளத்தில் முதல் சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வம்பரம்பட்டி சுரேஷ் கண்ணன் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்பையும் அடக்கிய தீர்வோம், அடக்கி பரிசு தொகையினை வென்று சொந்த ஊருக்கு கொண்டு சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேல் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோவில் பட்டி அழகு நாச்சியம்மன் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயாராக இருக்கும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் வம்பரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். என்ன இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வடமஞ்சூர் நம்ம பகுதியில் நடக்குது, அமைதியா இருக்கல. ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. இன்னும் தமிழகத்துல தலை சிறந்த காளைகளை நம்மளது களப்பக்காட்டுல கலந்துக்குது. சோரா கைத்தறி உற்சாகப்படுத்தாத வடமஞ்சூர் நல்லா இருக்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் வம்பரம்பட்டி வலித்தி சுரேஷ் கண்ணன் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டினா அதுலையா ஓட்டி எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் சோறுகிறதை போல் தெரிகின்றது. ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகாமையில் உள்ள வம்பரம்பட்டி வலித்தி சுரேஷ் கண்ணன் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. எங்க பாத்திரம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு காளையா காளைகளா வீரர்கள் வெற்றி பெற்றாயா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு நண்பர்கள் வெற்றி பெற்றாயா? தம்பி மாட்ட விட்டுருங்க. மாடு வெற்றினா விட்டுறணும், போட்டு அமைக்கிடக்கூடாது. மிக சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் அம்மரம்பட்டி வழுதி சுரேஷ் கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக விளையாடி
திருபாகரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மரியாதைக்குரிய அறந்தாங்கி நகர்மன்ற உறுப்பினர் காசிநாதன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மரியாதைக்குரிய அறந்தாங்கி கோட்டை இளவல் எங்களது ஆருயிர் சகோதரர் ஐயப்பன் அவர்களை வருக வருக என மரியாதை.